அந்த ஒரு நாள், அந்த ஒரு நேரம், அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு செகண்ட், என்னோட முதல் சந்திப்பு என்னோட லைஃபையே அப்படியே திருப்பி போட்டுருச்சு. எந்த சந்திப்புன்னு கேட்குறீங்களா? என்னோட ஹஸ்பண்டை நான் மீட் பண்ண அந்த ஒரு சந்திப்பு தான். ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் அன்னைக்கு மீட் பண்ணுற சுச்சுவேஷனே அமைஞ்சிருக்காது. பட் ஏதோ ஒரு மேஜிக்னு நினைக்கிறேன், அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணோம். ஆனால் அன்னைக்கு வந்து நான் ரொம்ப லுக்காலாம் இல்லைன்னு நானே ஒத்துப்பேங்க. என்னோட ஃபேஸில் ஒரு மேக்கப் இருக்காது. என்னோட ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு தான் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தேன். சுற்றி வளைச்சு சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாக சொல்லணும்னா, ஒரு பையன் என்னை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிற எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் அன்னைக்கு என்னோட லுக்கில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் எனக்கே செம்ம சர்ப்ரைசிங்காக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என்னை ஓகேன்னு சொன்னது தான் எனக்கே ஆச்சரியமா இருந்தது. யாருப்பா இவர், லுக்காவும் நான் இல்லை, என்ன வந்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து ஒரு டவுட்டு தான் எனக்குமே வந்துச்சு, லுக் இல்லைன்னு சொல்கிறோமா, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் கண்டிப்பாக லுக்கு பார்ப்பாங்க, இவர் என்ன லுக்கு பார்க்காமயே ஓகே சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச பிறகு அவர்கிட்டயே நான் போய் கேட்டேன், எதனால என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நீ பேசும்போது அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலாக நான் இது வரைக்குமே என்ன நினச்சேன், பசங்கனாலே கண்டிப்பாக லுக்கை பார்ப்பாங்க, அப்போ தான் நம்மளை வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு. பட் இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பேசுகிறோம், நம்ம எப்படி அவங்கள்ட்ட வந்துட்டு பழகுறோம் அப்படின்னு நினச்சி பார்த்த பிறகு தான் நம்மளை அவங்களுக்கு பிடிக்குது.